நம்மூர் ஹோட்டல் கடை மாதிரி பரவாயில்ல நோ டாக் பேசக்கூடாது காவலு குற்றவாளியெல்லாம் மத்தவங்க வச்சுங்க நீங்க யாரு ஏன எனக்கு புரியும் ஆமா மறுபடியும் சர்வஸ்வா ডচন্দ্রি <laughs> পা <laughs> <laughs> நான் இந்த இனிப்பெல்லாம் கேட்கலீங்களே நான் கொடுக்கறதோ நீங்க சாப்பிடணும் ஆமா ஹோட்டல் ஈரோ தேவை வந்தீங்களா தவறுங்க நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம் நானே ஈரோ ஆய் பண்றதாக முடிவு பண்ணிட்டேன் நம்சேரி நானோ அமலாவும் ஆனா என்ன விட ஆய் அதிகம் டைரக்டர் இளையராஜா நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு சொல்லுங்க

ரஞ்சினி எடுத்துட்டு போயிட்டான் சொன்னே வெரி குட் ஆமாண்டா அவனேதான் இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடுவேன் பண்ணிடுவான் பின் வழியாவா

அமைஞ்சிக்கிற அமாவாசை செங்கல்பட்டு செம்போடத்தூர் காட்டாடி நான் தான் அமைஞ்சுக்கிறேன் அமாவாசை ஏற்கனவே இப்ப உங்க புருஷ எங்க பாதுகாப்புல தான் இருக்கான் அவனை உயிரோட பாக்கணும்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கூடாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல பௌராமையில் போனதுக்கு அப்புறம் அடைச்சி எஸ்பிரஸ் போறதுக்கு அப்புறம் மரியாதையா ஒரு கவர்ல முன்னாறு ரூபாய் போட்டு முன்னாடி பேசினவனுக்கு கணக்கு தெரியாது சின்ன இல்ல பெரிய பெரிய முன்னூறுன்னா எவ்வளவு தெரியுங்களா மூவாயிரம் ரூபா அடைச்சு உன்ன பதிக்க வச்சாலே மூவாயிரம் கேட்கலாம் இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான் இவனுக்கும் கணக்கு தெரியாது பெரிய முன்னூறுனா மூவாயிரம் இல்ல முப்பதாயிரம் இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷனை போனமா தான் பாப்பீங்க அண்ணே எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுத்தீங்க நம்ம போன் நம்பரை நோட் பண்ணீங்க ஆறு அஞ்சு ஒன்னு உன் பேச்ச கேட்டு இந்த போன் நம்பரை முழுசா கொடுத்திருந்தா நம்ம எல்லாருமே மாட்டிக்குவோம் நம்ம பதிக்க வச்சிருக்கிற டைரக்டரை பத்தி ஏதாவது நூத்து வந்திருக்குதான்னு பார்ப்போம் பாருங்க அதே சிரிச்ச முகம் அதே சிவப்பு கலர் அதே கருப்பு கண்ணாடி அது அதே வெள்ளை

பாத்தீங்களா பேப்பர்ல செய்தி வந்துருச்சு பாவம் சின்ன மாட்டாரு அவர் அடிச்சிடாதீங்க என்னன்னா இது ஆச்சரியமா இருக்கு என்னது ரா இருக்கும்போது வாங்கின விஷயத்தை உங்ககிட்ட சொன்னா இல்லையா என்ன சொன்னீங்க அவங்க முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுங்கண்ணே எதுக்கு நேற்று பரிசு வாங்க போனா என் புஞ்சாதி அங்க வந்திருந்தா பூர்வாஞ்சலி வழி தெரியாது எங்க பணத்தை வைக்கிறதுன்னு கேட்டா என்கிட்ட கொடுறீ நான் போய் அவங்ககிட்ட சேர்த்துறேன்னு சொன்னேன் என்கிட்ட கொடுத்துட்டா இப்ப பங்கு பிரிக்கணும்ல அவங்களை எழுப்பி விடுங்கண்ணே பணம் கொண்டு வந்திருக்கியா ஆமா இந்த பாருங்க எப்ப அவங்க என்ன ஏமாத்தணும் நினைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு இதுல இருக்க பங்கெல்லாம் போயிடுச்சு உனக்கு நான் கதவை கூட திறந்து கிட்டியா குடுத்துரு மொத்த படுத்தி என் கிட்டியா குடுத்துரு முட்டா பசங்களா கொஞ்சம் ஏமா பின்னாடி மண்டையில அடிச்சு ரூம்ல பூட்டி வைக்கிறீங்க சேது டைட்டா போய் அப்படியே கிரேன் டவுன் கிரேன் டவுன் நீங்க பிரிஞ்சிருக்கிற போது அந்த ஏக்கம் ரெண்டு பேரும் இது சேர்ந்து நடிச்சதே இல்ல அப்படியா பரவாயில்ல இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க நான் பண்ண நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பத்து இது பார்த்தா பட்டாசூரியை மேரத்துக்குள்ள போயிர்கேனா இல்லேன்னு தெரியுமா சேது ரெடியா ரெடி ஆ ஹாய் சார் கேமரா சட் கேமரா 액ஷன் நடிங்கப்பா கிரேன் டவுன் கிரேன்

எப்படி நடிக்கணும் வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி பார்த்தது ரொம்ப தமாஷா இருக்கும் நீ பார்த்துட்டு நேரத்துல வந்துடுறேன் கிராமத்துல நானே எவ்வளவு எருமை மாட்ட இருமாடு காரு இதுல வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு நீங்க எங்கயும் அரை மணி நேரம் போட நீங்களே அந்த இடத்துக்கு நானும் வரேன் நான் எங்கேயும் போல பாத்ரூம் போகணும் நானும் ஆம்பளை நீங்களும் ஆம்பளை நமக்குள்ள என்ன வைக்கணும் தைரியமா உள்ள போங்க நான் காவலுக்கு இருக்கிறேன் போங்க அந்த பக்கம் வெளியில பக்கம் வழி இல்லையா இல்ல அப்ப சரி வாங்க சார் வாங்க அம்மா வாங்கம்மா

பொய்யா பொம்பளைகள டிக்கெட் எடுத்துட்டு இருக்கற. இப்படி உட்காரியா என்ன அம்மா நீங்க வாங்க. இப்படி உட்காருங்க. சார் நீங்க அங்க உட்காருங்க. என்ன சார் காலையிலே நீங்க சொன்ன மாதிரி உட்கார் வச்சிட்டேன் நான். சார்? இது என்னங்க சாகப் போற சீன். அம்மா, இந்த சீனுக்கு சரிப்பட்டு வராது. அந்த பூ எடுத்துக்க

அம்மா அவசரம் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்து நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் என்ன இவங்க இல்லையா யார் எது வாங்கул சார் ந சரிதுமிட்டி location death. நான் சொனதுதே நீங்க ரெண்டு பேரும் பார்த்து நான் செட்டப் சேது மையி ஒரு impresை Спnantsம் தollow நிறங்கocarய stuffed்vie bringt deserve Audrey, மனோகரமா இன்னைக்கு என்ன சீன் இப்ப சொல்லிட்டு நான் உழைச்சு வச்சப்பட்டு நான் பூ ஏன் பூ எடுத்தீங்க பூ எடுந்தான் மங்களகரமா இருக்கும் பூ வச்சு எங்க நீங்க பண்ண போறதை பண்ணி காட்டுங்க

தம்பி, சினிமா சான்ஸ் கேட்டு வந்தா… பசி மயக்கம் கீழே கிடக்குற ஏதாவது பொண்ணு எவ்வளவு டக்கரா இருக்குது இதை போய் ஊருக்கு அனுப்ப சொல்றாரு சரியான இருக்கு